மாணவர்களே வணக்கம். நம்ம இன்ஸ்டியூட்டில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த அது பேர் வந்து tattoo artist. அவர் நிறையா சினிமா நடிகர் அவங்களுக்கெல்லாம் கூட நிறையா வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு வந்து ஏற்கனவே ஸ்மால் மச்சம் இருந்துச்சு. அந்த மச்சம் நல்லா விசிபிளாக இல்லை. அதனால அந்த மச்சத்தை வந்து விசிபிளாக தெரியறதுக்காக நான் அவங்ககிட்ட பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த மச்சம் வந்து நல்லா விசிபிளாக தெரியுது. ஸோ இது வந்து அடுத்து வந்து காஸ்மெட்டிக் அக்குபஞ்சரில் இந்த மோல் கிரியேஷன் பண்ணுறது, அடுத்து டிம்பிள் கிரியேஷன், கன்னத்தில் குழி விழுறது மாதிரி பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் பண்ணுறதெல்லாம் கூட நாங்கள் பண்ணுறோம். ஸோ இவர் பேர் வந்துட்டு சதீஷ் நம்முடைய மாணவர். அவருடைய பேர், அவருடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இந்த பாட்டத்துலேயும் போடுறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு அவரை தொடர்பு கொள்ளலாம். நம்ம மாணவர்களுக்கு நீங்கள் நேசம் ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர் தரேன்னு இருக்காங்க. நான் பேசி முடிச்சிருக்கேன். நம்ம மாணவர்கள் யாரும் வந்து உங்களுக்கு வந்துட்டு வந்து கேட்டாங்கன்னா 50% ஆஃபர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கிறீங்க. அல்லது நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு கிளாஸுக்கு வரல வந்தீங்கன்னா கூட இங்கே கூட உங்களுக்கு அந்த மோல் கிரியேஷன் பண்ணி நீங்கள் இப்போ எல்லாருமே ரொம்ப அழகாக இருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் ரொம்ப அழகாயிருவீங்க. அதனால நீங்கள் எல்லாருமே இந்த மோல் கிரியேஷன் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.